Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சப்பாத்தி வீட்டில் செய்யும் போது கொஞ்ச நேரத்துலேயே அது ஹார்ட் ஆகிடும். ஆனால் நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடிய சப்பாத்தி கொஞ்ச நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி சப்பாத்தி எப்படி சாஃப்டாக செய்யணுன்றதுக்கு வீடியோக்குள்ளே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். ஒன்றரை கப் தண்ணி ஃபுல்லாக சேர்த்துற வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைப்பட்டதுன்னா நம்ம அரை கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மாவுக்கும் தண்ணியோட அளவு டிஃப்ரெண்ட் ஆகும். ரெண்டு கப் மாவுக்கு ஒன்றே கால் கப்பில் இருந்து ஒன்றே முக்கால் அளவுக்கு தேவைப்படும். பாருங்கள், நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். கரெக்டாக இருந்துச்சு. மாவை குறைஞ்சபட்சமாக பத்து நிமிஷமாச்சு நல்லா பிசையணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையிறோமோ அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. மாவுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாவு மேலே நம்ம எண்ணெய் சேர்க்கும் போது அது ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இது மூடி போட்டு முடிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சமாக இதிலிருந்து மாவு எடுத்து உருண்டை உருட்டிக்கலாம். நம்ம மாவு பிசைஞ்சு உடனே சப்பாத்தி செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரமாச்சு மாவு ஊற வச்சுனா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க உருண்டைகளையும் உருட்டிக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மாவு சேர்த்து திரட்டியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்து கூட திரட்டிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். மாவு அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக சேர்த்து திரட்டிக்கோங்க. பாருங்கள், திரட்டியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா தின்னாக திரட்டியிருக்கேன். நம்ம இந்த மாதிரி நம்ம நார்மலாகவும் திரட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா மடித்து திரட்டுற மெத்தடும் இருக்குது. நான் அந்த மாதிரியும் செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி மாவை திரட்டிட்டு, இதுக்கு ரொம்ப பெருசாக திரட்டணுன்றது அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்னதாக திரட்டினாலே போதும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் க்ளோஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ இது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்து திரட்டிக்கலாம். இந்த சப்பாத்தி ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற சப்பாத்தியும் திரட்டிக்கலாம்.
இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தோசைக்கல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்கள், இப்போ கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை போட்டு எடுத்துக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்கணும். போட்ட உடனே நம்ம திருப்பிடக்கூடாது. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் திருப்பணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அதே சமயம் கல் நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், சப்பாத்தி நல்லா எழும்பி வருது. இந்த மாதிரி இருந்தாலே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம மாவு பிசையும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சூடாக இருக்கக்கூடாது, நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது பர்ஃபெக்டான சப்பாத்தி செய்யலாம். பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த சப்பாத்தி கொஞ்ச நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட தக்காளி குருமா சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.